பட்டியலின மக்களை பத்தி நடிகர் karthik kumar இழிவா பேசியிருக்காரு அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆடியோ இப்ப வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாடகி suchitra சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்டான நடிகர் karthik kumar ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னும் அவரும் dhanushும் ஒரே அறையில என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிற விவகாரத்துல த்ரிஷா உள்ளிட்டோர் அந்த புகைப்படங்களை பகிர்ந்தாங்க அப்படின்னும், என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை கார்த்தி தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் இப்ப பெரும் புயலவே கிளப்பி இருக்கு. இதுக்கு பதில் சொல்ற வகையில நடிகர் karthik kumar ஒரு வீடியோ வெளியிட்டு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தன்பாலின ஈர்ப்பாளரா இருந்தா அதை வெளியே சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னும், நான் அப்படி இருந்தாலுமே அதுல நான் பெருமைப்பட்டுக்குவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில இப்ப ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆடியோல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பட்டியலின மக்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா இழிவா பேசுற மாதிரி இருக்கு. அந்த ஆடியோ இப்ப சமூக வலைதளத்துல ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு வரதால பலரும் நடிகர் karthik குமாருக்கு கடும் கண்டனத்தையும் அவர் மேல சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த ஆடியோ விவகாரம் தொடர்பா நடிகர் karthik kumar இப்போ அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஆடியோவில் வர குரல் என்னுடைய குரல் கிடையாது, அந்த வார்த்தைகளும் என்னுடையது இல்லை, நான் அப்படி பேசவே இல்லை, என்னுடைய அகராதியிலையும் அப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு.